அடுத்த வண்டி ஆயில் மாற்ற வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சண்டே லீவுன்னா நிறைய ஆயில் மாற்றுறதுக்கு வராங்க. செக் பண்ணிட்டீங்களா பஸ்?
எல்லாம் பார்த்தாச்சு.
இன்னைக்கு அடுத்த வண்டி ஆயில் மாற்ற போகிற ஞாயிற்றுக்கிழமை. கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க. பஸ் அடுத்த ஆயில் வந்துருச்சு, அவருக்கு செக் பண்ணி சொல்லிடு பஸ். ஆனால் ரெகுலராக இங்கே தான் மாற்றுவீங்களாங்கண்ணா? எங்கள் அடுத்த கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க ஆயில் மாற்றுறதுக்கு. பஸ் முடிஞ்சா? பஸ் முடிஞ்சா? சிறந்த முறையில் பண்ணிட்டியா? நல்லா தான் பண்ணிட்டியா?
நல்லபடியாக முடிஞ்சு ஆயில் ஊற்ற வேண்டியது வேண்டியதான்.
ம் ம் என்ன ஆயில் பஸ் ஸ்கூட்டிக்கு?
ஸ்கூட்டாமேட்டிக்கு எட்நூறு எம்எல்.
இங்கே காட்டு, ஸ்கூட்டை மாட்டி காட்டு. ஸ்கூட்டிக்குன்னு தனியாக வருதா பஸ்?
ஆமாங்க,
ஆயிலு ஊற்றியாச்சா
ஊற்றியாச்சு.
பஸ்? சீக்கிரமாக பஸ், இன்னொரு ஆயில் வண்டி வெயிட்டிங். நம்மளுக்கு பேட்ரிக்கு ஆள் வந்து இது கீழே கழட்டி விடுறியா பஸ்?
ஆமாம், கீழே கை.
ம் பார்த்து பஸ், சுட்டு கீது வச்சிருப்போது பஸ்.